ஹலோ எவ்ரிவன், சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாகும் பிரபல நடிகை யார், எந்த படம்னு பார்க்கலாமாங்க. அமரன் படத்திற்கு பிறகு சிவகார்த்திகேயன் நடிப்பில் பெரிய எதிர்பார்ப்பில் கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியான திரைப்படம் தான் மதராசி. ஏ ஆர் முருகதாசுடன் சிவகார்த்திகேயன் முதன்முறையாக கூட்டணி அமைத்த இந்த படத்தில் வித்யுத் ஜம்வால், ருக்மிணி வசந்த், ஷபீர் கல்லரக்கல், வினோத் விக்ராந்த் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. தற்பொழுது சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து டான் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமான சிபி சக்கரவர்த்தியின் இயக்கத்தில் நடிக்க இருக்காங்க. தற்பொழுது இந்த படம் குறித்து ஒரு அதிரடி அப்டேட் வெளியாகிருக்கு. அதாவது இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக Sreeleela நடிக்க இருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. தற்பொழுது இந்த தகவல் தான் ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. உங்களை யார் யாரெல்லாம் சிவகார்த்திகேயன் மற்றும் Sreeleela இவங்க காம்போக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.